வருகிற ஒன்பதாம் தேதி மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு ஒரு மிகப்பெரிய பெருந்திரள் ஆர்ப்பாட்டத்தை நடத்த இருக்கிறோம்.
ஆன்மீக மாநாடு அல்ல, அது மதவெறி மாநாடு. ஜூன் இருபத்தி ரெண்டு மதவெறி மாநாட்டை தடை செய்ய வேண்டும் என்று கோரி இன்றைய தினம் நாங்கள் மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளிக்கிறோம். தலைமைச் செயலருக்கும் உள்துறை செயலருக்கும் இந்த மனுவை அனுப்ப கோருகிறோம். மத கலவரம் நடத்துவதே வேலையா வச்சிருக்க கட்சி இங்க ஜூன் இருபத்தி ரெண்டுல மாநாடு நடத்துறாங்க. முதல்வர் அதை கண்டிக்கிறார். மாவட்ட நிர்வாகம் என்ன செய்யுது, போலீஸ் என்ன செய்யுது, உளவுத்துறை என்ன செய்யுது?
பாஜக கூட்டணி ஆட்சி வந்தா தமிழ்நாட்டை என்ன பண்ணுவாங்கன்னு சொல்லணும். மத கலவரங்களை உண்டு பண்ணுவாங்க, சாதி கலவரங்களை தூண்டுவாங்க, மக்களை எல்லா வகையிலும் பிளவுபடுத்துவாங்க, நம்ம பசங்களை படிக்க விட மாட்டாங்க, பிற்போக்கு தனங்கள் எல்லாம் அதில் நம்மளை மூழ்கடிப்பாங்க. இதெல்லாம் மக்கள்கிட்ட எடுத்து சொல்லணும்.
சுப்பிரமணியர் என்கிற சமஸ்கிருத பெயரை மாற்றி நீங்கள் முருக பக்தர்கள் போட்டிருக்கல மாநாட்டுக்கு, முருகன் என்கிற பெயர் தான் இருக்க வேண்டும். பழனிக்கும் திருப்பரங்குன்றத்துக்கும் பழமுதிர்ச்சோலைக்கும் திருச்செந்தூருக்கும் சாமிமலைக்கும் என சொல்ல தீர்மானம் நிறைவேற்ற நீ தயாரா?
இதே தேவர் சமூகத்தை சேர்ந்தவர்களை மற்ற சமூகத்தை சேர்ந்தவர்களை எல்லாம் திருப்பரங்குன்றம் கோயிலிலே அர்ச்சகராக அனுமதிப்பார்களா? எல்லா தமிழர்களையும் அனைத்து சாதியினரும் அர்ச்சகராக்கு என்ற கோரிக்கை ஐம்பது வருஷமா தமிழ்நாட்டில் இருக்கு. என்னைக்காவது BJP அதை பேசியிருக்கிறதா? ஆர்எஸ்எஸ் பேசி இருக்கிறதா? Hindu munnani பேசி இருக்கிறதா? இந்த மாநாட்டில் அதுக்கு தீர்மானம் நிறைவேற்றுவாங்களா? அடுத்த வாரம் ஒன்பதாம் தேதி இதே கலெக்டர் அலுவலகம் முன்பு இந்த மாநாட்டை தடை செய்ய வலியுறுத்தி, மதவெறியர்களை கைது செய்ய வலியுறுத்தி நாங்கள் மிகப்பெரிய ஒரு மக்கள் திரள் ஆர்ப்பாட்டத்தை நடத்துவோம். சார், நீங்க எப்பயும் செய்யற மாதிரி செய்யுங்க, புதுசு புதுசா செய்யாதீங்க. இதுக்கு முன்னாடி வந்து கொடுக்குற போது அந்த இடத்துல போர்ச்சுக்கிட்ட தான் நிற்பாங்க. நாங்கள் கொடுத்துட்டு வந்தா அந்த இடத்துல ப்ரெஸ் அட்ரஸ் பண்ணுவோம், ப்ரெஸ் அட்ரஸ் பண்ணுவோம். இது என்ன புதுசு புதுசா? ஆமாம் சார், எப்பயும் அதான் சார். எப்படி சார் வெளியில வச்சு கொடுக்க முடியும்? சார், ப்ரெஸ் நாங்கள் இது மாதிரி ஒரு நூறு தடவை கொடுத்துருக்கோம். இதே இடத்துல அந்த இடத்துல கொடுத்துருக்கோம், இந்த இடத்துல கொடுத்துருக்கோம். இப்போ என்ன புதுசாக சொல்றீங்க? தடை செய்யப்பட்ட இடமா ராணுவ பகுதி அது? ஆ, அப்புறம் என்ன மக்களுக்கு மக்கள் வந்து மக்கள் கூடுற மக்கள் கூடுறதை இப்படி இது பண்ணீங்கன்னா என்ன சார் அர்த்தம்? ஜூன் இருபத்தி ரெண்டாம் தேதி மதுரை ரிங் ரோடு அம்மா திடலில் Hindu munnani என்ற அமைப்பின் சார்பிலே ஐந்து லட்சம் பேரை திரட்டி முருக பக்தர்கள் மாநாடு நடத்துவதாக சமூக வலைத்தளங்களில் சுவர் விளம்பரங்கள், மாநாட்டு பந்தல் திறப்பு, அழைப்புதல்கள் முக்கிய பிரமுகர்களுக்கு வழங்குவது என்ற வேலை தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. இன்று வரை காவல்துறையோ மாவட்ட நிர்வாகமோ அந்த மாநாட்டிற்கு அனுமதி வழங்கவில்லை. ஆனாலும் தமிழகம் முழுக்க Hindu munnani, பாஜக, சங் பரிவார் அமைப்புகள் எப்படி பிரச்சாரம் செய்கிறார்கள், அதனை காவல்துறை எப்படி அனுமதிக்கிறது என்று தெரியவில்லை. ஜூன் இருபத்தி ரெண்டு மாநாடு என்பது முருக பக்தர்களுக்கான மாநாடு அல்ல, ஆன்மீக மாநாடும் அல்ல, முழுக்க அரசியல் மாநாடு. வடக்கிலே ராமன் என்ற பெயரில் பிரச்சாரத்தை துவக்கி மிகப்பெரிய வன்முறையை நிகழ்த்தி ஏராளமானோரை கொன்று அரசியல் அதிகாரத்துக்கு பாஜகவும் ஆர்எஸ்எஸும் வந்தார்கள். அதே உத்தியை தமிழ்நாட்டிலே குறிஞ்சி கடவுள் முருகனின் பெயரால் தொடங்கி இருக்கிறார்கள். இந்த மாநாடு நடத்தும் Hindu munnani அமைப்பினருக்கு, சங் பரிவார் அமைப்புகளுக்கு எமது மத நல்லிணக்க கூட்டமைப்பு சார்பிலே, மக்களின் சார்பிலே சில கேள்விகளை முன்வைக்கிறோம். முருகன் தமிழ் கடவுள், அதுல யாருக்கும் மாறுபட்ட கருத்து கிடையாது. ஆனால் திருப்பரங்குன்றத்திலேயோ பழனியிலேயோ திருச்செந்தூர்லேயோ ஆறு படை வீடுகள் எங்காவது தமிழில் அர்ச்சனை செய்யப்படுமா? ஏன் சமஸ்கிருதத்தில் அர்ச்சனை செய்கிறாங்க? இதை இந்து முன்னணியோ ஆர்எஸ்எஸோ என்றாவது கேட்டு இருக்கிறதா? அல்லது இந்த மாநாட்டில் இதற்கான தீர்மானம் நிறைவேற்றப்படுமா? அன்னை தமிழில் தமிழ் கடவுளுக்கு அர்ச்சனை நடத்து என்ற தீர்மானத்தை நிறைவேற்றுவார்களா? ரெண்டாவது விஷயம், இந்த பகுதியில் உள்ள முக்குலத்தோர் சமூகத்தோரை இன்னும் பல்வேறு சமூகம், தேவேந்திர குல வேளாளர் உள்ளிட்ட பல்வேறு சமூகத்தை அணி திரட்டி கொண்டிருக்கிறார்கள் சங் பரிவார அமைப்பை சேர்ந்தவர்கள். குறிப்பாக மேலூர் பகுதியிலே கள்ளர் சமூகம், இந்த திருப்பரங்குன்றம் பகுதியிலே அகமுடையார் சமூகத்தை சேர்ந்தவர்கள், தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சேர்ந்தவர்களாம் பெரிய அளவில் அணி திரட்டுறாங்க ஜூன் இருபத்தி ரெண்டு மாநாட்டுக்கு. எங்க கேள்வி என்னன்னா, இதே தேவர் சமூகத்தை சேர்ந்தவர்களை மற்ற சமூகத்தை சேர்ந்தவர்களை எல்லாம் திருப்பரங்குன்றம் கோயிலிலே அர்ச்சகராக அனுமதிப்பார்களா? எல்லா தமிழர்களையும் அனைத்து சாதியினரும் அர்ச்சகராக்கு என்ற கோரிக்கை ஐம்பது வருஷமா தமிழ்நாட்டில் இருக்கு. என்னைக்காவது BJP அதை பேசியிருக்கிறதா? ஆர்எஸ்எஸ் பேசியிருக்கிறதா? Hindu munnani பேசியிருக்கிறதா? இந்த மாநாட்டில் அதுக்கு தீர்மானம் நிறைவேற்றுவாங்களா? ஏன் ஒரு கள்ளர் சமூகத்தை சேர்ந்தவரோ, ஒரு தேவேந்திர சமூகத்தை சேர்ந்தவரோ, அருந்ததியர் சமூகத்தை சேர்ந்தவரோ, ஒரு கோனார் சமூகத்தை சேர்ந்தவரோ, இதர தமிழ் சமூகங்கள் சேர்ந்த யாராவது இந்த கோயிலில் அர்ச்சனை செய்தால் தீட்டாயிருமா? ஏதோ மாநாட்டில் பேசுவாங்களா?
முருகன் மாநாடுன்னு சொல்றாங்க. எங்காவது ஒரு இடத்துல அபீசியலா அதிகாரப்பூர்வமாக முருகன் என்ற பெயர் அந்த கடவுளுக்கு இருக்கா? சுப்பிரமணியன் என்ற பெயரில் தான் திருப்பரங்குன்றம் கோயில் சுப்பிரமணிய சாமி கோயில், திருச்செந்தூர் கோயில் சுப்பிரமணிய சாமி கோயில், பழனி கோயில் சுப்பிரமணிய சாமி கோயில். சமஸ்க சுப்பிரமணியன் என்பது சமஸ்கிருத பெயர். சமஸ்கிருத பெயர் எப்படி தமிழ் தமிழ் கடவுளுக்கு வந்துச்சு சொல்லுங்க? இந்த மாநாட்டில் சமஸ்கிருத பெயரான சுப்பிரமணியன் என்பதை மாற்றி முருகன் என்ற பெயர் வை என்று சங் பரிவார அமைப்புகள் பேசுவார்களா? என்னைக்காவது தமிழர்களோட கல்வி வளர்ச்சியை பற்றி பேசியிருக்காங்களா? மத நல்லிணக்கம் ஒற்றுமை பற்றி பேசியிருக்காங்களா? மதுரையின் வளர்ச்சியை பற்றி பேசியிருக்காங்களா? இவர்கள் வரலாறு என்ன? நேற்று மதுரை உத்தங்குடியில் நடந்த திராவிட முன்னேற்ற கழக பொதுக்குழுவில் தமிழ்நாட்டின் முதல்வர் திரு MK Stalin அவர்கள் ஒரு முக்கியமான கருத்தை முன்வைத்து பேசியிருக்கிறார். இன்னைக்கு ஊடகங்கள்லாம் வந்திருக்கு. பாஜக என்ற கட்சி மக்களை மத ரீதியாக பிளவுபடுத்தி மத கலவரத்தை தூண்டுகிறது, சாதி கலவரத்தை தூண்டுகிறது, மக்களை பிளக்கிறது, தமிழ் அடையாளத்தை அழிக்கிறது. இதெல்லாம் முதல்வர் பேசியிருக்கார். முதல்வர் பேசியது போற போக்குல முதல்வர் பேச முடியாது. உரிய உளவுத்துறை அதிகாரப்பூர்வ தகவலின் அடிப்படையில் தான் அவர்கள் செய்யும் வேலை ரிப்போர்ட்ல இருந்தா முதல்வர் பேசுறாரு. அப்போ ஒரு கட்சி மத கலவரம் நடத்துவதே வேலையா வச்சிருக்க கட்சி இங்க ஜூன் இருபத்தி ரெண்டுல மாநாடு நடத்துறாங்க. முதல்வர் அதை கண்டிக்கிறார். மாவட்ட நிர்வாகம் என்ன செய்யுது? போலீஸ் என்ன செய்யுது? உளவுத்துறை என்ன செய்யுது? இந்த கேள்வியைத்தான் மதுரை மத நல்லிணக்க கூட்டமைப்பு எழுப்புகிறோம். முதல்வர் சொன்னது உண்மையா பொய்யா? இப்ப prevention is better than cure என்று சொல்வார்கள். வருமுன் காப்பதே நலம். இப்போ BJP காரங்க, BJP யை சேர்ந்தவர்கள் கலவரம் செய்ய போகிறார்கள், மத வன்முறையை விதைக்கி இருக்கிறார்கள், சாதி பிரச்சனையை தூண்டுகிறார்கள் என்றெல்லாம் முதல்வர் சொல்லி இருக்கிறார். அதை தான் நாங்கள் இன்னைக்கு மனுவாக கொடுக்குறோம். முதல்வர் சொன்னதுக்கு காவல்துறை என்ன நடவடிக்கை எடுக்க போகுது? எப்படி இப்படி செயல்களை செய்யக்கூடியவர்களை நீங்க எப்படி மாநாடு நடத்த அனுமதிக்கிறீங்க? பொதுவாக கருத்துரிமை என்று பலரும் நினைக்கலாம். இங்கே உள்ள பெரிய கட்சிகள் எல்லாம் இவங்க மாநாடு நடத்துகிறா நடத்திட்டு போட்டோம், நம்ம பேசாம விட்டா அது செய்தி இல்லாம போயிடும் என்று அவர்கள் கருதுகிறார்கள். அது உண்மை அல்ல. மக்கள் மத்தியிலே ஆழமாக வெறுப்பை வன்முறையை விதைத்து கொண்டிருக்கிறார்கள். கருத்துரிமை அரசியல் சட்டப்படி எல்லோருக்கும் உண்டு. நாங்களும் மாநாடு நடத்த போறோம். ஆனாலும் வெறுப்பை விதைப்பதற்கு, வெறுப்பு பேச்சு பேசுவதற்கு, கலவரத்தை தூண்டுவதற்கு, வன்முறையை விதைப்பதற்கு இந்த நாட்டிலே யாருக்கும் அரசியல் சட்டம் அதிகாரம் வழங்கவில்லை. போன பிப்ரவரி நாளில் என்ன நடந்துச்சு?
பிப்ரவரி நாலிலே திருப்பரங்குன்றம் கோயிலில் BJP கொடியை எடுத்துட்டு போய் நூத்தி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு அமலில் இருக்கும்போது உள்ள போய் பாரத் மாதா கி ஜெய் என்று கோஷம் போட்டு கலவரம் செய்து வன்முறையை தூண்டி காவல்துறையால் கைது செய்யப்பட்டு வழக்கு பதிவு செய்யப்பட்டவர்கள் தான் இந்த மாநாடு நடத்தக்கூடியவங்க. அன்னைக்கு நீங்க அவர்களை கைது செய்து ரிமாண்ட் பண்ணியிருந்தா அடுத்தடுத்த கட்டத்துக்கு போகுமா? அதே பிப்ரவரி நாலில் நீதிமன்றத்தில் வந்து வாக்குறுதி கொடுத்தார்கள், நாங்கள் வன்முறையை தூண்டும் வகையிலே மத பிரச்சனையை தூண்டும் வகையிலே பேச மாட்டோம் என்று சொல்லி பிப்ரவரி நாலாம் தேதி மாலை ஐந்து மணிக்கு மதுரை பழங்காநத்தம் சந்திப்பில் கச்சிராஜா அவர்கள் பேசுறாரு, அயோத்தி போல் திருப்பரங்குன்றம் மாறும், நாங்கள் அங்கே உயிர் தியாகம் பண்ணியிருக்கோம், இங்கேயும் பண்ணுவோம், இஸ்லாமியர்கள் தர்காவை மாத்திக்கிறணும், உதயநிதி கிறிஸ்துவர், இந்த அரசு இந்துக்களுக்கு எதிரான அரசு, இதெல்லாம் கச்சிராஜா பேசினாரா இல்லையா? இதே மதுரை போலீஸ் வழக்கு பதிவு பண்ணீங்களா இல்லையா? என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? யாரையும் கைது செய்யல, எந்த நடவடிக்கை எடுக்கல. அதன் தொடர்ச்சியாகத்தான் ஜூன் இருபத்தி ரெண்டுல இந்த மாநாடை அவர்கள் நடத்துகிறார்கள். இது ஆன்மீக மாநாடு அல்ல, முழுக்க முழுக்க அரசியல் மாநாடு. இந்த ஜூன் இருபத்தி ரெண்டு மாநாடு என்பது ஒரு அரசியல் மாநாடு, மதவெறி வன்முறை வெறுப்பு மாநாடு. சமூக வலைதளங்களில் இந்துக்களை திரளுங்கள், குன்றத்தை காப்போம், குமரனை காப்போம் என்று முடிந்து போன நீதிமன்றத்தால் தீர்க்கப்பட்ட திருப்பரங்குன்றம் பிரச்சனையை எடுத்து வைத்துக் கொண்டு அறுபடை வீடு அங்கே உருவாக்குறோம்னு சொல்லி மத வன்முறையை தூண்டுவதற்கான வேலையை செய்து கொண்டிருக்கிறார்கள். எனவே அந்த மாநாடு என்பது கருத்துரிமையின் பால்பட்டதல்ல, ஆன்மீக மாநாடு அல்ல, அது மதவெறி மாநாடு. ஜூன் இருபத்தி ரெண்டு மதவெறி மாநாட்டை தடை செய்ய வேண்டும் என்று கோரி இன்றைய தினம் நாங்கள் மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளிக்கிறோம். தலைமைச் செயலருக்கும் உள்துறை செயலருக்கும் இந்த மனுவை அனுப்ப கோருகிறோம். எனவே ஒரு வார காலத்திற்குள் மாவட்ட ஆட்சியர், மாவட்ட நிர்வாகம், தமிழ்நாடு அரசு இதற்குரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். எடுக்காவிட்டால் அடுத்த வாரம் ஒன்பதாம் தேதி இதே கலெக்டர் அலுவலகம் முன்பு இந்த மாநாட்டை தடை செய்ய வலியுறுத்தி, மதவெறியர்களை கைது செய்ய வலியுறுத்தி நாங்கள் மிகப்பெரிய ஒரு மக்கள் திரள் ஆர்ப்பாட்டத்தை நடத்துவோம். அதற்கும் அரசு நடவடிக்கை எடுக்காவிட்டால் மக்கள் மத்தியிலே இந்த நச்சு கருத்துக்களுக்கு பதில் சொல்லும் விதமாக ஜூன் இருபத்தி ஒன்பது அன்று மதுரை ஓபுலா படித்துறையில் ஆன்மீக தலைவர்கள், அரசியல் தலைவர்கள், மத நல்லிணக்க தலைவர்களை அழைத்து மத மதுரை மத நல்லிணக்க கூட்டமைப்பு சார்பில் ஒரு மிகப்பெரிய மாநாடையும் நடத்துவோம். அரசு தனது அரசியல் சட்ட கடமையை ஆற்ற வேண்டும். அரசு ஆற்றவில்லை என்றால் மத நல்லிணக்க கூட்டமைப்பு மக்களை திரட்டி அந்த கடமையை ஆற்றும். மதுரையோட வளர்ச்சி, அமைதி என்பது முக்கியம். மதுரையோட முக்கியத்துவமே மத நல்லிணக்கம் தான். ரெண்டாயிரம் வருஷமா இங்க எந்த பிரச்சனையும் கிடையாது. இவங்க வர்ற வரை இவர்கள் மதுரை ஆதீனத்தை வச்சு அந்த பந்தலை திறக்கிறாங்க. அவர் கூட இருக்கவங்க தான் அந்த மதவெறியை தூண்டி பிரச்சனையை உண்டு பண்றாங்க. எங்கள் மாநாட்டின் கோரிக்கை என்பது திருப்பரங்குன்றம் மலையை மத நல்லிணக்க மலையாக அறிவிக்க வேண்டும். அனைத்து மக்களின் வழிபாட்டு உரிமையை பாதுகாக்க வேண்டும். அன்னை தமிழில் அர்ச்சனை நடத்த வேண்டும். அனைத்து தமிழர்களையும் அனைத்து சாதியினரும் அர்ச்சகராக்க வேண்டும்.
சுப்பிரமணியன் என்ற சமஸ்கிருத பெயரை முருகன் என மாற்ற வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி மக்கள் ஒற்றுமை மாநாடை நாங்கள் நடத்த இருக்கிறோம். எனவே இந்த கோரிக்கைகளை வலியுறுத்தி இன்று நாங்கள் மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளிக்கிறோம். தமிழ்நாடு அரசு முதல்வர் சொன்னபடி உரிய நடவடிக்கை என்று எடுக்கும் என எதிர்பார்க்கிறோம். இல்லாவிட்டால் மக்களை திரட்டி நாங்கள் எதிர்கொள்வோம். இந்த களத்தில் வந்து ஆர்எஸ்எஸ்க்கு எதிராக, இந்து முன்னணிக்கு எதிராக நின்று வேலை செய்வதுதான் முக்கியம். பெரிய கட்சியெல்லாம் அதை புறக்கணிச்சுட்டு போறாங்க. நாளைக்கு வடநாடு போல இப்ப ராமர் ராமர் கோயிலை இடித்து பாபர் மசூதி கட்டினான்னு அவங்க சொன்னாங்க. ஆனா உச்சநீதிமன்ற தீர்ப்பில் மிக தெளிவாக ராமர் கோயிலை இடித்து பாபர் மசூதி கட்டியதற்கான ஆதாரம் எதுவுமே இல்லைன்னு சொல்லிட்டாங்க. இதை வைத்து எத்தனை கலவரம், எத்தனை வன்முறை, எத்தனை பேர் கொல்லப்பட்டாங்க, அதை வச்சுதான் அவங்க ஆட்சிக்கு வந்தாங்க. அதே போலத்தான் இங்க தமிழ்நாட்டில் முருகனை வைத்து அவர்கள் வன்முறையை பரப்ப நினைக்கிறார்கள். இதை அரசு அனுமதிக்க கூடாது என்று வலியுறுத்தி நாங்கள் நடவடிக்கை கோருகிறோம். அரசு உரிய நடவடிக்கை எடுக்கும் என்று எதிர்பார்க்கிறோம்.
உண்மையிலே இந்த மாநாட்டினுடைய நோக்கம் என்பது முருக பக்தியை பரப்புவதோ இல்லை முருக கடவுளுடைய பெருமையை போற்றுவதோ அல்ல. முருகனுடைய பெயரை சொல்லி மத வன்முறையை தூண்டுவதுதான் இந்து முன்னணியுடைய திட்டமாக, அவர்களுடைய கலவர நோக்கமாக இருக்கிறது. நேரடியாக திருப்பரங்குன்றம் என்ற பெயரிலே களமிறங்க முடியாது என்பதால் அவருடைய பொய்யையெல்லாம் மக்கள் வந்து உணர்ந்து கொண்டு அவர்களை தனிமைப்படுத்தி விட்டார்கள் என்பதை அறிந்து இப்பொழுது முருகனுடைய பெயரிலே அவர்கள் வருகிறார்கள். அதனுடைய மையமான நோக்கம் என்னவென்று பார்த்தால், எப்படி வட இந்தியாவிலே மதத்தின் பெயரை சொல்லி ராமரை கையில் எடுத்து ஒரு மிகப்பெரிய கலவரத்தையும் முஸ்லிம்கள் சிறுபான்மையினர் உள்ளிட்ட மக்கள் மீது வன்முறையும் எப்படி ஏவினார்களோ, அதே போல தமிழ் கடவுள் என்ற பெயரிலே அவர்கள் வந்து இப்பொழுது வந்து உள்ளே நுழைய பார்க்கிறார்கள். தமிழ்நாட்டினுடைய சமூக நீதி, சமத்துவ, ஜனநாயக மரபுகளுக்கு எதிராக, குறிப்பாக இன்றைக்கு ஒன்றிய அரசு தமிழ்நாட்டை வஞ்சித்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டுக்கு தர வேண்டிய கல்வி நிதியை தர மறுக்கிறது. தமிழ்நாட்டுக்கு தர வேண்டிய பல்வேறு ரயில்வே திட்டங்களை செயல்படுத்த மறுக்கிறது. அதே போல் தமிழ்நாட்டுக்கு பட்ஜெட்டில் வந்து உரிய ஒதுக்கீடுகளை தர மறுக்கிறது. தமிழ்நாட்டிலேருந்து வ வசூல் செய்யக்கூடிய வரி வரி பங்கீட்டை தர மறுக்கிறது. இப்படி தமிழ்நாட்டை தொடர்ந்து வஞ்சித்து வருகிறது. தமிழ்நாட் தமிழ் மக்களுடைய கல்வி உரிமையை பறிக்கிற வண்ணம் தேசிய கல்விக் கொள்கையை திணிப்பது என்ற பயங்கரமான கடும் முயற்சியில் இறங்கியிருக்கிறது. தமிழ்நாட்டினுடைய சட்டமன்ற ஜனநாயகத்தை முடக்கும் வகையிலே ஆளுநரை வைத்து ஒரு இரட்டை ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறது. ஆக இவற்றையெல்லாம் மூடி மறைப்பதற்கு அவர்களுக்கு வந்து என்னன்னா பக்தி என்ற அடையாளமும், அதற்கு குறிப்பாக ராமனை எடுத்தால் தென்மா அதாவது தமிழ்நாட்டிலே அவர்களுடைய படம் ஓடாது என்பதால் முருகனின் பெயரால், தமிழ் கடவுள் என்று சொல்லக்கூடிய முருகனின் பெயரால் அவர்கள் களமிறங்கியிருக்கிறார்கள்.
இந்த Hindu munnani மாநாடை பார்த்து நாம் கேட்பது, கடேசரா சுப்பிரமணியமே, இந்து முன்னணியுடைய தலைவர்களே, பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் நயினார் நாகேந்திரனே, எச் ராஜாவே, உங்களை பார்த்து கேட்கிற கேள்வி, தமிழ்கடவுள் முருகனுக்கு தமிழிலே அர்ச்சனை பண்ண வேண்டும் என்கிற தீர்மானத்தை இந்த மாநாட்டிலே நீ நிறைவேற்ற தயாராக இருக்கிறாயா?
அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம். சமீபத்தில் உய உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பை அளித்திருக்கிறது. ஆகம விதிகள் உள்ள கோயில்களை தவிர நீங்கள் அனைத்து சாதியினரையும் அர்ச்சகராக்கலாம். ஆகம விதிகளின் அடிப்படையில் இயங்குகிற கோயில்களில் அனைத்து சாதியினரையும் அர்ச்சகராக்க முடியாது என ஒரு தீர்மானத்தை, தீர்ப்பை வழங்கியிருக்கிறது. நாம் கேட்கிறோம், தமிழ்நாட்டில் பிறந்த தமிழன் எந்த சாதியைச் சேர்ந்தவனாக இருந்தாலும் அவர்கள் முறைப்படி வேத பாராயணங்களை அல்லது மந்திரங்களை அல்லது உச்சரிக்கக்கூடிய ப பூசையில் உச்சரிக்கக்கூடிய தமிழ் மந்திரங்களை கற்றுக்கொண்டவர்களை அனைத்து சாதியினரையும் அர்ச்சகராக்க வேண்டும். இந்த தீர்மானத்தை Hindu munnani நிறைவேற்றுமா? இந்த மாநாட்டில் பாரதிய ஜனதா நிறைவேற்றுமா என்பது எங்களுடைய கேள்வி. சுப்பிரமணியர் என்கிற சமஸ்கிருத பெயரை மாற்றி நீங்கள் முருக பக்தர்கள் போட்டிருக்கல மாநாட்டுக்கு, முருகர் என்கிற பெயர் தான் இருக்க வேண்டும். பழனிக்கும் திருப்பரங்குன்றத்துக்கும் பழமுதிர்ச்சோலைக்கும் திருச்செந்தூருக்கும் சாமிமலைக்கும் என சொல்ல தீர்மானம் நிறைவேற்ற நீ தயாரா என்கிற கேள்வியை மதுரை மதச்சார்பற்ற மக்கள் கூட்டமைப்பு மிக அழுத்தத்தோடு கேட்டுக்கொள்கிறது. மதச்சார்பற்ற மக்கள், மதுரையிலே நல்லிணக்கம் நிலவ வேண்டும் என விரும்பக்கூடிய மக்கள், இளைஞர்கள், மதச்சார்பற்ற சக்திகள், மத நல்லிணக்க சக்திகள், மத மீது நம்பிக்கை உள்ள மத நல்லிணக்க சக்திகள், உங்களை பார்த்து நாங்கள் கேட்பது ஒன்றே ஒன்றுதான், தயவு செய்து எங்களோடு கரம் கோருங்கள். இங்கே மதவெறி கலவரத்தை வருங்காலத்தில் உருவாக்குவதற்கு அனைத்து தயாரிப்புகளையும் செய்து கொண்டிருக்கிறார்கள். குறிஞ்சியர் கடவுளாக இருந்த முருகன் இன்னைக்கு குறுக்க பூணுல மாட்டிக்கிட்டு ஆடு கோழி கறி திங்க முடியாத ஒரு நெருக்கடியில மாட்டிக்கிட்டு இருக்கான். இப்ப திருப்பரங்குன்ற மலை மேல இருக்கிற சிக்கந்தர் தர்காவுக்கு நீ ஆடு கோழி பலியிடக்கூடாது என ஒரு அரசியலை செய்ய தொடங்கி இருக்கிறார்கள். நம்மை பொறுத்தளவு இதுவரை என்ன வழிபாட்டு முறை இருந்ததோ, சிக்கந்தருக்கு என்ன வழிபாட்டு முறை இருந்ததோ, முருகனுக்கு கடந்த காலங்களில் என்ன வழிபாட்டு முறை இருந்ததோ அது கடைபிடிக்கப்பட வேண்டும். அதை அரசியலாக்குபவன் எவனாக இருந்தாலும் அவன் கைது செய்யப்பட வேண்டும். மத சார்பற்ற சக்திகள், மத நல்லிணக்க சக்திகள், நாத்திகர்கள், இன்னும் மக்கள் அமைதியாக இருக்க வேண்டும், இணக்கமாக இருக்க வேண்டும் என விரும்பக்கூடிய அனைத்து இளைஞர்களும் மதுரை மத நல்லிணக்க மக்கள் கூட்டமைப்போடு கரம் கோருங்கள், இணைந்து வாருங்கள். வருகிற ஒன்பதாம் தேதி மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு ஒரு மிகப்பெரிய பெருந்திரள் ஆர்ப்பாட்டத்தை நடத்த இருக்கிறோம். அனைவரும் வாருங்கள் என மதுரை மதச்சார்பற்ற மக்கள் கூட்டமைப்பு சார்பாகவும் தமிழ்நாடு கம்யூனிஸ்ட் கட்சி மார்க்சிய லெனினிய மாவோ சிந்தனை சார்பாகவும் உங்களை அன்போடு தோழமையோடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.
இந்த தமிழ்நாட்டிலே அதை உடைப்பதற்கு, மக்கள் மத்தியிலே பகையை ஏற்றி ஒரு கலவரத்தை உண்டு பண்ணுவதற்கு, சட்டம் ஒழுங்கை ஏற்படுத்துவதற்கு, அதிலே ரத்தம் குடிப்பதற்காக காத்திருக்கின்ற ஓநாய்கள் முருகனின் பெயரால் ஒரு மாநாட்டை நடத்துவதற்காக இன்றைய தினம் முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். பேரும் முருகன் பெயராக இருக்கலாம், ஆனால் அது அதன் பேரில் செய்யக்கூடிய காரியம் என்பது மோசமான காரியம். தமிழக அரசு உடனே அதை தடுத்து நிறுத்த வேண்டும் என்று இந்திய புரட்சிகர மார்க்சிஸ்ட் கட்சியின் சார்பிலும் மத நல்லிணக்க கூட்டமைப்பு சார்பிலும் கேட்டுக்கொள்கிறோம்.
வருகின்ற ஜூன் இருபத்தி ரெண்டாம் தேதி Hindu munnani நடத்தக்கூடிய இந்த முருகபக்தர் மாநாடு என்பது மதுரையில் மிகப்பெரிய ஒரு மத கலவரத்தை ஏற்படுத்தும் விதமாக தெரிகிறது. ஏனென்றால் எச் ராஜா பேசும்பொழுதே சொல்கிறார், நாங்கள் மதுரையை அயோத்தியை போல கொண்டு வருவோம் என்று பேச முடிகிறது என்றால் இது வந்து ஒரு வியாபார யுத்தியாக நாங்கள் பார்க்குறோம். ஏனென்றால் முருகப்பெருமான் என்பவர் வேட்டையாடி சாப்பிடக்கூடிய, மாமிசம் சாப்பிடக்கூடிய ஒரு பழங்குடியினரில் பொண்ணெடுத்து எங்களுடைய சமூகமாக எங்களுடைய இனமாக வாழக்கூடிய முருகனை இன்றைக்கு வந்து ஆடு மாடு தடை செய்யணும், விட்டக்கூடாது, பலி கொடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. இதை நாங்கள் எப்படி பார்க்குறோம்னா, பங்காளிகளாக நாங்கள் குலசாமி வழிபாடில் நாங்கள் ஆடு மாடு கேடா வெட்டி நாங்கள் ஒன்று கூடக்கூடிய இந்த கலாச்சாரத்தை ஒழித்து விட்டு நீங்கள் எல்லாம் ஆடு மாடு பலி கொடுக்கக்கூடாது என்றால் நாங்கள் எங்கே வருவோம்? திருப்பதிக்கும் திருச்செந்தூருக்கும் போவோம். அப்போ திருப்பதிக்கும் திருச்செந்தூருக்கும் போகக்கூடிய இந்த ஏழை எளிய மக்களுடைய வருமானம் யாருக்கு போய் சேரும்? அங்கே உள்ள பார்ப்பனருக்கு போகும். இதை ஒரு வியாபார யுத்தியாக தான் நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம். இது வந்து பெரியார் மண், இந்த பெரியார் மண்ணை எப்பொழுதும் நாங்கள் காப்போம் என்று திராவிட தமிழர் கட்சி எப்பொழுதும் முன்னிற்கும் என்று வலியுறுத்தி.
Mathanallinakka கூட்டமைப்பு சார்பாக Hindu munnani நடத்துகிற அந்த மத மாநாட்டை BJP யும் ஒரு இருந்து நடத்துது. அது Hindu munnani முருக பக்தர்கள் மாநாடு அல்ல, அது BJP யோட மாநாடு தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. குறிப்பாக தமிழகத்தை பொறுத்தளவுக்கு மதுரை ஒரு முன்மாதிரியான ஒரு பகுதி. சமூகத்தில் சித்திரை திருவிழாவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, அனைத்து மக்களும் வந்து இந்த திருவிழாவை வந்து பங்கெடுத்து அனைவருக்கும் நீர்மோர்லேருந்து உணவுலேருந்து எல்லாம் பரிமாறுறாங்க. அப்படி ஒரு நல்லிணக்கமான பூமியை மதக்கலவர பூமியாக மாற்றுவதற்கு ஆர்எஸ்எஸ், BJP, Hindu munnani போன்ற அமைப்புகள் வேலை செய்யுது. அதுக்கு எதிராக இந்த மத நல்லிணக்க கூட்டமைப்பும் எங்களை போன்ற மக்கள் அதிகாரம் அனைவரும் இணைஞ்சு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
திருப்புர திருப்பரங்குன்றம் இசுவை திரும்ப கையில் எடுத்து அந்த மாநாடை அவர்கள் நடத்துகின்றார்கள். இந்த மாநாடை கேள்விப்படக்கூடிய மதுரையில் வசிக்கக்கூடிய அனைத்து சமூக மக்களும் இது சரியான மாநாடு கிடையாது, இது ஒரு மத சார்பற்ற மாநாடு கிடையாது, மதத்தை வைத்து அரசியல் பண்ணக்கூடியவர்களினுடைய மாநாடு என்பதை புரிந்து கொண்டு அனைத்து மக்களும் மத நல்லிணக்க கூட்டமைப்பில் வந்து சொன்னதின் அடிப்படையிலேயே நாங்கள் அந்த மாநாடை வந்து தடை செய்ய வேண்டும் என்று இன்று கலெக்டரை சந்தித்து நாங்கள் மனு கொடுத்து இருக்கின்றோம். அதனால் மதுரை மாவட்ட நிர்வாகம் திருப்பரங்குன்றம் இசு எவ்வளவு ஒன் ஃபார்ட்டி ஃபோர் தடை உத்தரவு கலெக்டர் போட்ட நாள்லேயே இவங்க வந்து என்ன பண்ணாங்க, தன்னுடைய அரசியல் பலத்தை பயன்படுத்தி அன்றைய தன்னுடைய கூட்டத்தை காமித்து மத நல்லிணக்கத்துக்கு ஒரு எதிராக செயல்பட்டார்கள் கூட்டத்தை கூட்டி. அதே போன்று இப்போ அமைதியாக இருக்கக்கூடிய இந்து, முஸ்லீம், கிறிஸ்துவர்கள் என அனைத்து சமூக மக்களும் தமிழ்நாடு தமிழ்நாட்டிலே மதுரை தான் மத நல்லிணக்கத்துக்கு எடுத்துக்காட்டான ஊர். அப்படிப்பட்ட ஊரில் திரும்ப ஒரு மாநாடை வந்து வச்சு இன்னைக்கு மதுரை மக்கள் வந்து ரொம்ப பயந்த சுவா சூழ்நிலைமையில் இருக்கின்றாங்க. நம்மளுடைய அடிப்படை வாழ்வாதாரம் இதெல்லாம் வந்து பாதிக்கப்படும்ன்ற ஒரு நோக்கத்தோடு எல்லாருமே எங்கிட்ட வந்து சொல்கிறாங்க. அந்த அடிப்படையில் நாங்கள் மனுவை கொடுத்துருக்கோம். மதுரை மாவட்ட நிர்வாகம் கண்டிப்பான முறையில் இந்த ஜூன் இருபத்தி ரெண்டு நடத்த Hindu munnani நடத்தக்கூடிய, பாரதிய ஜனதா நடத்தக்கூடிய அந்த மாநாட்டை தடை செய்ய வேண்டும், அனுமதி கொடுக்க வேண்டாம் என்று நாங்கள் இதன் வாயிலாக நாங்கள் கேட்டுக்கொள்கின்றேன்.
மதுரை மண்ணிலே சங் பரிவார கும்பல், ஆர்எஸ்எஸ் BJP Hindu முன்னணியை சார்ந்த சங் பரிவார கும்பல் மதுரையை மணிப்பூராக மாற்றுவதற்கு துடித்து கொண்டிருக்கிறார்கள், குஜராத்தாக மாற்றுவதற்கு துடித்து கொண்டிருக்கிறார்கள், அயோத்தியாக மாற்றுவதற்கு துடித்து கொண்டிருக்கிறார்கள். அதனுடைய ஒரு தொடர்ச்சியாக திருப்பரங்குன்றம் முருகனை வைத்து அவர்கள் ஒரு ஒரு மதவெறி ஆட்டத்தை, வன்முறை வெறியாட்டத்தை நடத்துவதற்கு திட்டமிட்டு ஜூன் இருபத்தி ரெண்டாம் தேதி முருக பக்தர்கள் மாநாடு என்கிற ஒரு மாநாட்டை நடத்த நடத்த அவர்கள் திட்டமிட்டிருக்கிறார்கள். அந்த மாநாடு என்பது உண்மையாகவே முருக பக்தர்களுக்கான மாநாடு அல்ல. அது முழுக்க முழுக்க ஒரு மதவெறியை தூண்டுகிற, ஒரு வன்முறை வெறியாட்டத்தை தூண்டுகிற, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே சட்டமன்ற தேர்தலிலே சங் பரிவார கும்பல் எப்படியாவது தமிழ்நாட்டிலே கால் ஊண்டுவதற்காக ஒரு கலவரத்தை தூண்டுகிற, ஒரு வன்முறை வெறியாட்டத்தை தூண்டுகிற அந்த மாநாடு இது திட்டமிட்டு செய்யப்படுகிறது. இவர்கள் வெறுப்பு பிரச்சாரத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள். எனவே இந்த மாநாட்டை மதுரை மாவட்ட நிர்வாகம் உடனடியாக தடை செய்ய வேண்டும். இந்த மதவெறி மாநாட்டை தடை செய்ய வேண்டும். வெறுப்பு இந்த மதவெறி மாநாட்டை ஒட்டி மதுரை மண்ணிலே மக்களிடத்திலே வெறுப்பு பிரச்சாரம் செய்து வருகிற காடேஸ்வரா சுப்பிரமணி, எச் ராஜா போன்ற இந்துத்துவ பாசிச கும்பலை குண்டர் தடுப்பு சட்டத்தில் முதலில் சிறையில் அடைக்க வேண்டும், கடுமையான தண்டனை வழங்க வேண்டும். இந்த மாநாட்டை முழுக்க முழுக்க தடை செய்ய வேண்டும் என்று இந்த இடத்திலே தமிழ் புலிகள் கட்சி வலியுறுத்துகிறோம்.